¿Qué onda, muchacho? Arriba las manos, gabacho moreno, penetra tu.
எல்லாருக்கும் தெரியும், டெக்னாலஜியை பேஸ்ட் பண்ணி காலேஜ் ஆஃப் எஜுகேஷனுக்கு அப்ளிகேஷன் வந்திருக்கு. பிஇடி பிஇடி டிகிரிக்கே டிரெக்டா வந்திருக்கு. அதாவது இருபதாவது காலேஜ் ஆஃப் எஜுகேஷனா உருவாக்கப்பட்ட குளியாப்பேட்டை குளியாப்பிட்டிய என்சிஓஇல வந்து இந்த கோர்சஸ் வந்து அறிமுகப்படுத்திருக்காங்க. ஆல்ரெடி சம்பந்தமா நம்ம வீடியோ போட்டிருக்கோம். ஆனா நான் அப்ளிகேஷன் வீடியோ போடலை, நான் வேலை கொஞ்சம் இதால என்னால் செஞ்சு போட்டுக்க முடியாம இருந்துச்சு. ஸோ ஆனா அப்ளிகேஷன் செஞ்ச வரைக்கும் லாஸ்ட் இயர் வந்த ஜென்ரலான காலேஜ் ஆஃப் எஜுகேஷன், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டுக்கு வந்த காலேஜ் ஆஃப் எஜுகேஷனுக்கு என்ன மெத்தட்ல அப்ளிகேஷன் ப்ராசஸ் நடந்துச்சோ அதே அப்ளிகேஷன் ப்ராசஸ் தான் அப்படியோ இருக்கு. ஸோ எந்த ஒரு மாற்றத்தையும் காணல, அதே ப்ராசஸ் தான் ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்கு. ஆல்ரெடி நான் அந்த வீடியோ போட்டிருக்கேன். இது சம்பந்தமா நான் குரூப்லயே நான் என்ன செஞ்சிருக்கேன்னு சொல்லியிருக்கேன். ஆனா நிறைய பேருக்கு தெரியாம இருக்கு. ஸோ அதனாலதான் இந்த வீடியோ வந்து அப்லோட் பண்றேன். இந்த வீடியோக்கு கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன்ல அந்த வீடியோக்கான லிங்க் இருக்கும். முன்னுக்கும் அதுல தம்ப்நெயில போடுறேன், எப்படி இருக்குங்கிறது பாக்குறது கொஞ்சம் ஜஸ்ட் செக் பண்ணி பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு கூடிய college N C O E college application video Jamzith Hasan search பண்ணாலே ஃபர்ஸ்ட் வீடியோ வரும். ஸோ அந்த வீடியோ நீங்க பார்த்து நீங்க அதுல செய்யாம அப்ளிகேஷன் ப்ராசஸ் பண்ணிக்கொள்ளலாம். இந்த குளியாப்பிட்டியக்குரிய க்ளோசிங் டேட் எப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா முதலாம் மாசம் பத்தாம் தேதி க்ளோஸ் ஆகுது. இந்த வீடியோ அஞ்சாம் தேதி அப்லோட் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ அஞ்சாம் தேதி அப்லோட் ஆனா இன்னொரு அஞ்சு நாள் இருக்கு, அதுக்குள்ள பண்ணிக்கொள்ளலாம். எந்த ஒரு பேமெண்ட்டும் வந்து வெப்சைட்டுக்கு பண்றது கிடையாது, அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து பண்றது கிடையாது. ஸோ அதனால வந்து நீங்க எந்த டைம் வேணாலும் நீங்க என்ன செய்யலாம், அப்ளை பண்ணலாம். ஆனா எடிட் பண்ண முடியாது, அதை நான் வச்சுக்கொள்ளுங்க. ஏன்னா கோர்சஸ் டேட் அப்படி எக்ஸ்டெண்ட் பண்ண நினைக்கிறேன். ஸோ அதனால வந்து என்னன்னா அந்த எடிட் ஆப்ஷன் கிடையாது. நீங்க ஒரே தரத்துல எல்லா டீட்டெயில்ஸும் சரியா செஞ்சு சப்மிட் பண்ணீங்கன்னா திரும்பி எடிட் பண்ண முடியாது. அதனால ஒரே தரத்துல சரியா கொடுத்துக்கொள்ளுங்க. ஏற்கனவே உங்களோட பெட்சிக்கான அப்ளிகேஷன் எப்படி ப்ரோசஸ், அந்த கோர்சஸ் டீட்டெயில்ஸ், அது சம்பந்தமான அந்த கெசட் அனலைஸ் பண்ண ஃபுல் வீடியோ இருக்கு. பார்க்காதவங்க அதை பார்த்து போட்டு அப்ளிகேஷனை செய்ய பாருங்க. ஆஹ் அது மட்டும் இல்லாம எல்லாரும் காலேஜ் ஆஃப் எஜுகேஷன் ஜென்ரலா கேட்டு கேட்டு இருக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு காலேஜ் ஆஃப் எஜுகேஷன் இன்னும் வரல. அதாவது பத்தொன்பது காலேஜுக்கான நாற்பத்தேழு கோர்சஸ் லாஸ்ட் இயர் வந்திருந்துச்சு. ஸோ அதுக்கு இன்னும் வரல. லாஸ்ட் இயர் மூணாம் மாதம் மட்டும் வந்த ஞாபகம். ஸோ அதே காலகட்டத்துல இந்த முறை வரலாம், வராமே விடலாம். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு சேர்த்து தான் அவங்க அப்ளை கால் பண்ணியிருந்தாங்க. உங்களோட பேச்சுக்கு என்ன செய்யலாம், ஆஹ் உங்களோட பேச்சுக்கும் சேர்த்து அடுத்த வருஷம் கால் பண்ணலாம். இல்லாட்டி உங்களோட பேச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மட்டும் அவங்க கால் பண்ணலாம். ஸோ அதே எதிர்காலத்துல தான் நமக்கு விளங்கும். ஆஹ் அது மட்டும் இல்லாம இன்னொரு ஆசை வந்து டிகிரி ப்ரோக்ராமை மாத்துறாங்களாங்கிறது இது வரைக்கும் கன்ஃபர்மேஷனா எந்த ஒரு நியூஸும் கிடையாது. எந்த ஒஃபீஷியல் நியூஸும் ரெண்டாயிரத்தி காலேஜ் ஆஃப் எஜுகேஷனை வந்து இப்ப உருவாக்குன அந்த பிடி ஆக்குன மாதிரி இதுக்கு ஏற்கனவே டிப்ளமா தந்துட்டு இருக்கிற பிடி ஆக்குறதுக்கு எந்த ஒரு கவர்மெண்ட் சார்ந்த நியூஸும் கிடையாது. நிறைய வெப்சைட் அது இதுல எல்லாம் வந்து அப்படி ஆக்க போறாங்க, ஜனவரி ஆக்க போறான்னு போட்டிருக்காங்க. அது எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. அப்படி ஆக்குனா ஒஃபிஷியலா வந்து அறிவிக்க நானும் அது சம்பந்தமா வீடியோ போடுவேன். ஒஃபிஷியலுக்கு மட்டும்தான் நம்ம வீடியோ போட முடியும், அன்ஒஃபிஷியல் தகவலுக்கு போட முடியாது. ஆனா வந்தா நல்ல ஏன்னா இது கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட அஞ்சாறு வருஷத்துக்கு மேலால இதே டிகிரி ஆக்க போறாங்க ஆக்க போறாங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ ஆக்கணும், கட்டாயம் ஆக்கணும். ஆக்க போடான்னு சொல்ல ஆக்கணும். ஏன்னா டிப்ளமா முடிச்சு திரும்பி டிகிரி முடிக்கிறதெல்லாம் கஷ்டம். டிரெக்டாகவே டிகிரிங்கிறது தான் வேர்த்தா இருக்கும். ஸோ நான் இன்னொரு வீடியோ சந்திக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மாதிரி பர்சனலாக வந்து கண்டக்ட் பண்ணணும்னு சொன்னால், பர்சனலாக வந்து அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா அதுக்கு பேமெண்ட் எடுப்பேன். நான் ஏற்கனவே முன்னுக்கு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அதை விரும்புறவங்க அது பே அதுக்குரிய மெசேஜ் பண்ணுங்க. இல்லை எங்களோட குரூப் ஜேஹெச் கம்யூனிட்டி குரூப்ல ஷேர் பண்ணால் குரூப் லிங்க்னு மெசேஜ் பண்ணுங்க. வாட்ஸ்அப் நம்பருக்கு, முன்னுக்கு காட்டுன வாட்ஸ்அப் நம்பருக்கு. ஸோ அதுக்குரிய டீட்டெயில்ஸை நான் அனுப்பிவிடுவேன். ஸோ இந்த வீடியோ பார்த்துருக்கவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நான் Jamzith.